அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி கன்னி ராசி. கன்னி ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி அப்படின்னு சொல்லலாம். புத்தி கூர்மை அதிகம் நிறைந்த ஒரு ராசி. புதன் பகவான் ஆளக்கூடிய ஒரு ராசி. நில ராசி என்பதனால ரொம்ப பொறுமையாகவும் ரொம்ப நிதானமாகவும் சிந்தித்து செயல்படக்கூடியவங்க. யாருக்காவது ஒரு உதவி அப்படின்னா கூட இவங்க நேரடியாக உதவி பண்ண முடியலன்னா கூட மறைமுகமாவது அவங்களுக்கு போய் உதவி செய்யக்கூடியவங்க இந்த கன்னிராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். 10 பேர் செய்ய வேண்டிய வேலையை ஒரே இடத்துல தன்னுடைய புத்திசாலித்தனத்தை வைத்து ஒரே இடத்துல உட்காந்துக்கிட்டே செய்யக்கூடியவங்க இந்த கன்னிராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி ரொம்ப நுணுக்கமாக ஆராயக்கூடியவங்க, புத்தி கூர்மை ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையுமே வித்தியாசமாக அணுகக்கூடியவங்கன்னா இந்த கன்னிராசி அன்பர்களை சொல்லலாம். சரி, இவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு? வருகின்ற 7 நாட்களும் ரொம்ப சாதகமாக இருக்கா, பாதகமாக இருக்கா? இந்த பாதகமாக இருக்கிற விஷயத்தை என்ன செஞ்சால் சாதகமாக மாற்றிக்க முடியும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது கன்னிராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கன்னிராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குல தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது, உங்களுடைய சுய ஜாதகத்தை ஏதாவது பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் வருகின்ற நாட்களுடைய கிரக நிலையை வைத்து பார்க்கும்போது சூரியன் உங்களுடைய ராசியில் 9ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். முதலாளிகளுடைய அன்பை இந்த காலகட்டத்தில் பெறுவது கொஞ்சம் கடினமாக இருக்கும். கொஞ்சம் அர்ப்பணிப்பு உணர்வோடு நீங்கள் செயல்படுவீங்க, வேலை பார்ப்பீங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் அவங்களுடைய நல்ல பெயரை சம்பாதிக்கிறது கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் எவ்வளோ போராடுவீங்க, ஆனாலும் அவங்களுடைய நல்ல பேர் வந்து கொஞ்சம் கிடைக்காது. அலட்சியமாக இருந்தீங்க அப்படின்னா ஒரு சில இடத்துல வேலை போகக்கூடிய ஒரு அபாயம் கூட ஏற்படலாம் இந்த கன்னிராசி என்பர்கள். அதனால் இந்த வாரத்தை பொறுத்த வரையிலும் கொஞ்சம் கவனமாக இருங்க, கடினமாக உழைங்க. அதே மாதிரி அர்ப்பணிப்புணர்வோடு வேலை செய்யுங்க. கண்டிப்பாக வருகின்ற வாரம் உங்களுக்கு மகிழ்வான வாரமாக அமையும். சந்திரனோட நகர்வு நல்ல ஒரு சாதகமான பலனை பெற்றுத்தரும். பல விதத்துலேயும் உங்களுக்கு நன்மை கிடைக்கும். குடும்பத்தில் இருந்த அந்த குழப்பங்கள் படிப்படியாக தீர்ந்து நல்ல ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் அமையும். கோபத்தை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. அதை தூக்கி எறிஞ்சிறதே நல்லது. ஏன்னா இல்லற வாழ்க்கைக்கு கோபம் வேண்டவே வேண்டாம். அந்த கோபத்தை தூக்கி எறிஞ்சிட்டிங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்வான நாட்களாக உங்களுக்கு அமையும். அதே மாதிரி செவ்வாய் 12ஆம் இடத்துல இருக்கிறார். தகப்பனார் வழியில் சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் வரலாம். நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் நண்பர்கள் மூலமாக நிறைவேறும் என்றாலும் கூட தகப்பனார் வழியில் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. தொழிலுக்கு தேவையான உதவிகள் எல்லாமே டக்கு டக்குன்னு உங்களுடைய நண்பர்கள் மூலிமா கிடைக்கும். புதன் பகவான் 10ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். வியாபாரத்தை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் புத்திசாலித்தனமாக நல்ல முடிவு எடுக்கிறது நல்லது. நிலையான ஒரு வருமானம் கிடைக்கிறதுக்கு சின்ன வியாபாரத்தில் சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்ணுவீங்க, ஓரளவுக்கு வருமானமும் கிடைக்கும். குரு பகவான் 10ஆம் இடத்துல இருக்கிறார். நினைத்த காரியங்கள் எல்லாமே தடையில்லாமல் ஒவ்வொன்றா நிறைவேறும். வெளியூர் செல்லலாம், வெளிநாடு செல்லலாம் அப்படின்னு முயற்சி பண்ணுறவங்க கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு அமையும். முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக வாய்ப்பு தேடி வரும். சுக்கிரன் 7ஆம் இடத்துல இருக்கிறார். சுப நிகழ்வுகள் நடைபெறணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் போராடிட்டு இருப்பீங்க. அதுவும் திருமண வயதில் இருக்கிறவங்கெல்லாம் வரன் தேடிட்டு இருந்திருப்பீங்க. அதிலெல்லாம் சின்ன சின்ன பிரச்சனைகள், தடைகள் இதெல்லாம் அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்கும். விரைய செலவு கொஞ்சம் அதிகமாகிட்டே இருக்கும். பிள்ளைகள் தன்னிச்சையாக செயல்படுவாங்க ஒவ்வொரு விஷயத்துலையும். அது உங்களுக்கு மன வேதனையை கொடுக்கும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரையிலும் ஒவ்வொரு விஷயத்துலையுமே கொஞ்சம் போராடி வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் பார்த்துட்டு இருப்பீங்க அப்படின்னா வரன் அமையிறதுல சின்ன சின்ன தடைகள், இடையூறுகள், பிரச்சனைகள் இதெல்லாம் அடிக்கடி வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு வருகின்ற நாட்களில் அமையும். அதே மாதிரி இதுவரை லாபஸ்தானத்தில் இருந்த செவ்வாய் விரயஸ்தானத்தில் கேதுவோடு சேர்ந்திருக்கிறதுனால மேசராசியில் உள்ள சுக்கிரன் தன குடும்பஸ்தானத்தை பார்வையிடுவதனால ஓரளவுக்கு பக்க பலம் அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்துலேயும் பொருளாதாரத்துலேயும் ஓரளவுக்கு சிக்கல் இருந்த நிலை மாறி நல்ல ஒரு முன்னேற்றம் வரக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய அந்தஸ்து படிப்படியாக உயரும். குருவோடைய பார்வை இருக்கிறது நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். ராசிநாதன் தொழில் ஸ்தானத்தில் ஆட்சி பெற்று குருவோடு இணைந்திருக்கிறார். தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். துணிவான முடிவு எடுப்பீங்க. குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் மாறி குடும்பத்தில் ஓரளவுக்கு அமைதி கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. செவ்வாய் விரயஸ்தானத்தில் இருப்பதனால அதோடு சனி ராகு பார்ப்பதனால மருத்துவ செலவுகள் கொஞ்சம் டக்கு டக்குன்னு வரும். அது கொஞ்சம் சிரமத்தை ஏற்படுத்தும். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது. சகோதர உறவுகளால் மனக்கசப்பு ஏற்படும். சேமிப்பு குறையும். திட்டமிட்டு செயல்படுங்க. ஏன்னா 10ல் குரு இருக்கிறதுனால அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். வெளியில் எங்கேயாவது பிரயாணம் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த பிரயாணங்களில் கூட சின்ன சின்ன இடையூறுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. இந்த கன்னிராசி அன்பர்கள் தினமுமே வீட்டு பூஜை அறையில் மகாலட்சுமி படம் இருக்குது அப்படின்னா அந்த மகாலட்சுமி படத்திற்கு ஒரு தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. காலையில் எந்திரிச்ச உடனே சூரிய நமஸ்காரம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அன்றாட வேலைகளை நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக வருகின்ற நாட்கள் உங்களுக்கு மகிழ்வாக அமையும். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு விஷயத்திலுமே ரொம்ப கவனமாக இருக்கணும். இல்லை அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த கன்னி ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கன்னி ராசியில் உத்திரம் 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் இதுநாள் வரையில இருந்த நெருக்கடிகள் படிப்படியாக குறையும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக சரியாகும். ஒவ்வொரு விஷயத்துலையுமே ரொம்ப துணிச்சலாக இறங்குவீங்க. அது ஓரளவுக்கு உங்களுக்கு உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாகக்கூடிய ஒரு யோகம் இருந்தாலும் கூட சின்ன சின்ன தடைகளை தாண்டி தான் வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. குரு பகவானுடைய பார்வை குடும்பம் தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறதுனால நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்வான நாட்களாக உங்களுக்கு அமையும். அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். புதன் சாதகமாக சஞ்சரிப்பதனால எடுக்கிற வேலை எல்லாமே கரெக்டான டைமில் செய்து முடிப்பீங்க. எதிர்பார்த்த அளவுக்கு பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்கும். புதிய ஒப்பந்தங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் கையெழுத்தாகும். இருந்தாலும் சின்ன சின்ன தடைகளை தாண்டி தான் அதுக்கப்புறம் அந்த புதிய ஒப்பந்தம் கையெழுத்தாகக்கூடிய யோகம் இருக்குது. வருமானம் சிறப்பாக இருக்குது. தொழிலில் ஓரளவுக்கு லாபம் இருக்கும். உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயரக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடினீங்க அப்படின்னா சின்ன சின்ன இடையூறுகள் வரும். கவனமாக இருக்கிறது நல்லது. வார்த்தையில் நிதானமாக இருக்கணும். தொழிலில் வியாபாரத்தில் ஈடுபட்டுட்டு இருக்கவங்க வாடிக்கையாளர்கிட்ட பேசும்போது இனிமையான வார்த்தைகளை பேசுறது நல்லது. சித்திரை 1, 2 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். 10ஆம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய புதன் உங்களுடைய நிலையை படிப்படியாக உயர்த்துவார். நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு கொண்டுட்டு வருவார். குரு பகவானுடைய பார்வை இருக்கிறதுனால குடும்பத்திலையும் தொழிலையும் நல்ல ஒரு வருமானம் இருக்கும். அதே மாதிரி மகிழ்ச்சி உற்சாகமாக செயல்படக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய விருப்பங்கள் ஒவ்வொன்றாக வருகின்ற வாரத்தில் நிறைவேறும். ஒவ்வொரு காரியத்திலையுமே திட்டமிட்டு செயல்படுங்க, சிந்தித்து செயல்படுங்க, அவசரம் காட்ட வேண்டாம். நினைத்ததை இந்த காலகட்டத்தில் சாதிப்பீங்க அப்படின்னா கூட ஒவ்வொரு விஷயத்தையுமே திட்டமிட்டு செயல்படுங்க. அப்போ தான் நினைத்ததை சாதிக்க முடியும். அவசரம் காட்ட வேண்டாம். அதே மாதிரி ஆடம்பர செலவுகளை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. இந்த காலகட்டத்தில் ஆடம்பர செலவு பண்ணுனீங்க அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள், பிரச்சனைகள் இதெல்லாம் வரக்கூடிய சூழல் இருக்குது. அதனால் கவனமாக இருக்கிறது நல்லது. திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடிங்க அப்படின்னா கூட அதில் சின்ன சின்ன இடையூறுகள் வரும். கவனமாக இருக்கிறது நல்லது. வார்த்தையில் நிதானமாக இருக்கணும், அவசரம் காட்ட வேண்டாம். தொழிலாகட்டும் வியாபாரத்திலே ஆகட்டும் சின்ன சின்ன இடர்பாடுகள் இந்த காலகட்டத்தில் வரும். கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாகவும் ரொம்ப மகிழ்வாகவும் இருக்கணும் அப்படின்னா தினமுமே வீட்டு பூஜை அறையில் அன்னை மகாலட்சுமி தாயாருக்கு ஒரு தீபம் ஏற்றி வழிபட்டுடுவாங்க. காலையில் எந்திரிச்ச உடனே அன்றாட கடமைகளை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சூரிய பகவானை வணங்கிட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய அன்றாட வேலைகளை நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக வருகின்ற வாரம் உங்களுக்கு மகிழ்வான வாரமாக அமையும். தொடர்ந்து இந்த மாதிரி ஒரு 27 நாள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் வரும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.
நீங்கள் கன்னிராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது கன்னிராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. கன்னி ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குல தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.